இப்போல்லாம் டெலிவரி டைமில் நம்மளுக்கு டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தேங்காய் பால் தான் சாப்பிட சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு 90% வந்து சிசேரியன் தான் ஆயிட்டிருக்கு இந்த காலத்தில். யாருமே வந்து நார்மல் வந்து ட்ரை பண்ணுறதும் இல்லை, டாக்டர் வந்து பண்ணுறதும் கிடையாது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு புண்ணு இருக்கும் அதிகமாக. அந்த புண்ணு வந்து சீக்கிரம் மாறக்கூடிய தன்மை வந்து நம்ம தேங்காய் பாலுக்கு உண்டு. அதனால தான் வந்து இடியாப்பம் தேங்காய் பால் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வயிறு புண்ணு இருக்கிறவங்க, நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை சேர்த்துக்கலாம். மென்வின் வந்து நம்மளுக்கு குழந்தைக்கும் வந்து அதிகமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே வந்து நம்ம இடியாப்பம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து ராகி மாவுலேயும் செய்கிறாங்க, நிறைய செய்கிறாங்க. அது மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறம் தேங்காய் பாலில் தயவு செஞ்சு வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்க்கவே சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்த்து கொடுங்க. இந்த இடியாப்பம் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். வேற ஒரு ஃபுட்டுடன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.